ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஆம்லேட்டை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணுற மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுத்து உங்களுக்கே டயர்டாக இருக்கா? ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் மசாலா ஆம்லேட் வந்து இந்த மாதிரி பீஸா மாடலில் வந்து நீங்கள் செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து எக்கு சாப்பிட அவ்வளோ ஆசைப்படுவாங்க. ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காட்டும். வாங்க இப்போ இந்த மசாலா ஆம்லேட் வந்து எப்படி செய்யலான்ற வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த ஆம்லேட் பண்ணுறதுக்கு 3 முட்டை வந்து எடுத்திருக்கேன். 3 முட்டையை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம வந்து உடச்சி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக இதுக்கு வந்து பெரிய வெங்காயம் இருக்குல்ல, அதை வந்து ஒரு பாதி வெங்காயத்தை வந்து நல்லா பொடி பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி மட்டும் எடுத்து அதையும் இந்த அளவுக்கு வந்து பொடி பொடியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுத்ததாக ஒரு பச்சை மிளகாயை வந்து 4ஆக கட் பண்ணி அதையும் குட்டி குட்டி பீசஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறலாம். அடுத்ததாக மல்லித்தழையும் கொஞ்சமாக பொடி பொடியாக கட் பண்ணி இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த முட்டையோடு வந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ மசாலா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இதில் வந்து நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக அதில் மல்லித்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ சால்ட் உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்து இது எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து இப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வந்து பேன் சூடாகவும் சமையல் எண்ணெய் வந்து தேவையான அளவு சுற்றி வந்து நம்ம ஊற்றிக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டை மிக்ஸை வந்து இதில் வந்து ஊற்றி எல்லா பக்கமும் வர்ற அளவுக்கு வந்து இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டு நான் அடுப்பை வந்து இந்த டைமில் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்தோம் அப்படின்னா வந்து ஒரு பக்கம் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கத்துக்கு வந்து நம்ம மாற்றிக்கிறலாம். அவ்வளோதாங்க, 10 நிமிஷத்தில் சூப்பரான முட்டை ஆம்லேட் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் நார்மலாக ஆம்லேட்டோ இந்த மாதிரி சாப்பிட்ற குழந்தைங்களுக்கோ பெரியவங்களுக்கோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கட் பண்ணியும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தும் பாருங்கள். அவங்க வந்து டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி கலர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லி ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்லேயே மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ வந்து ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி மக்களே.